அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பெண் தூய்மை பணியாளரின் குடும்பத்தினருக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீட்டினை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வழங்கி வருகிறார். உயிரிழந்த தூய்மை பணியாளர் வீட்டிற்கு நேரில் சென்று குடும்பத்தினரிடம் இருபது லட்சம் ரூபாய் வழங்கினார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். சென்னை மாநகராட்சியின் சார்பில் பத்து லட்சம் ரூபாயும் ஒப்பந்ததாரரின் சார்பில் பத்து லட்சம் ரூபாயும் என மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சிவபிரகாஷ் வழங்க கேட்போம். சிவபிரகாஷ், விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். சென்னை பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய அந்த பதினோராவது குறுக்கு தெருவில் மின்சார கேபிளில் கால் வைத்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த தூய்மை பணியாளர் வரலட்சுமியின் குடும்பத்திற்கு தற்போது இருபது லட்சம் ரூபாய் கான காசோலையை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் அவர்களிடம் வரலட்சுமியின் கணவரான ரவி என்பவருக்கு கண்டிப்பாக அவருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாகவும், அதே போல வரலட்சுமியின் இரண்டு குழந்தைகளின் கல்வி செலவுக்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்வதாகவும் அமைச்சர் தற்போது இந்த இடத்துல உறுதி கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையிலும் பணிக்கு செல்லக்கூடிய ஒரே ஒரு நபரான அந்த வரலட்சுமி என்பவர் தற்போது உயிரிழந்திருக்கிறார் என்பது அது குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டு குழந்தைகள் இதன் பிறகு அம்மா இல்லாமல் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் மிகவும் ஒடிந்து போய் இருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த இடத்திற்கு நேரில் வந்திருக்கக்கூடிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தது மட்டுமல்லாமல் இருபது லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலையும் வழங்கியிருக்கிறார். அந்த இருபது லட்சம் ரூபாயில் பத்து லட்சம் ரூபாய் சென்னை மாநகராட்சியின் சார்பிலும் மீதம் பத்து லட்சம் ரூபாய் இந்த ஒப்பந்ததாரர் சார்பிலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட சூழ்நிலையில் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இது போல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க வேண்டும் என்றும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
நன்றி சிவபிரகாஷ், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.